கண்ணெதிரே தோன்றினாள்.
அருண், அருண்,
இத வரேன் திவ்யா.
கொஞ்சம் வாங்க அருண்.
திவ்யா, என்ன திவ்யா, ஏன் இப்படி கத்திக்கிட்டு இருக்க?
நேத்து நான் உங்க முன்னாடி தானே பீரோல பணம் வச்சேன். இப்ப அத்தைக்கு திங்ஸ் வாங்கலான்னு பணம் உள்ள இருக்கான்னு பார்த்தா அந்த பணத்தையே காணோம் அருண்.
என்ன சொல்ற திவ்யா, பணத்தை காணோமா? நீ சொல்லிதான் பணம் காணான்ற விஷயமே இப்ப தெரியும்.
என்ன அருண் இவ்ளோ கேர்லெஸ்ஸா சின்ன புள்ள மாதிரி பேசிட்டு இருக்கீங்க? ஒரு இடத்துல இருந்து பணத்தை ரெடி பண்றது எவ்வளவு கஷ்டமான விஷயம் தெரியுமா? அப்படி இருக்கும்போது இப்படி கேர்லெஸ்ஸா பேசிட்டு இருக்கீங்களா அருண்? இந்த வீட்ல நாம 4 பேர் மட்டும் தானே இருக்கோம். இப்ப அந்த பணம் எல்லாம் எங்க அருண்? பணம் எங்க போயிருக்கோம்?
இப்ப என்ன திவ்யா, அந்த பணத்தை நான் தான் எடுத்தேன்னு முடிவே பண்ணிட்டியா? என்ன திருடன்னு சொல்றியா? எனக்கு அப்பவே தெரியும், எப்ப அந்த சூப்பர் மார்க்கெட்ல எனக்கு திருட்டு பட்டம் கட்டி அனுப்பிச்சாங்களோ அப்போ இருந்து வெளியில சொல்லலைன்னாலும் நீயும் என்ன ஒரு திருடனா தான் பாத்துட்டு இருக்கல. செய்யாத தப்புக்கு பழி அனுபவிக்கிற வழி இருக்கே, அதெல்லாம் உனக்கு எங்க இருந்து தெரிய போகுது?
டேடே, ஏன்டா இப்படி கத்திட்டு இருக்கீங்க? நீங்க சண்டை போடுறது வீட்டு வாசல் வரைக்கும் கேக்குது. நீ ஏன் இவ்வளவு இப்படி கண்டபடி கேள்வி கேட்டுட்டு இருக்க? யாரா இது? நம்ம வீட்டு பொண்ணுடா. நம்ம குடும்பத்துக்காக எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கா. ஏதோ பணம் காணாம போயிடுச்சுங்கிற டென்ஷன் அப்படி பேசிட்டு இருக்கா. அதுக்காக இப்படியே பேசுவ நீ?
அப்ப இவ சொல்ற மாதிரி நான் தான் திருடி இருப்பேன் நீங்களும் சொல்றீங்களா?
அருண், நான் உங்ககிட்ட எது கேட்டாலும் எது பேசினாலும் நீங்க பர்சனலா மைண்டுக்குள்ள எடுத்துட்டு போனீங்கன்னா அது ரொம்ப தப்பா தெரியும் அருண். நான் அந்த மீனிங்ல உங்களை கேட்கலன்னு சொல்லிட்டேன்ல, மறுபடியும் நீங்க அப்படி பேசுறது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அருண்.
எல்லாம் படிச்ச திமிரு, பணக்கார திமிரு. உன்னோட சுயரூபம் ஒவ்வொன்னா இப்பதான் எனக்கு தெரிய வருது திவ்யா. வேலை வெட்டி இல்லாம வீட்டுல உட்கார்ந்து இருந்தா ஒரு ஆம்பளையே சந்தேகப்படுவியா? உன்னோட பணக்கார கேவலமான சந்தேக புத்தியை என்கிட்ட காட்டுவியா?
நீங்க பண்ணாத ஒரு விஷயத்த பண்ணிருக்காங்கன்னு சொன்னா தப்பு ஆப்போசிட்ல இருக்கிறவங்க மேல இல்ல, அது சொல்றவங்க மேலதான். பணக்கார திமிரு எனக்கு துளி கூட இருந்ததில்ல. ஆனா நீங்க தான் ஏதாவது கேட்டா அதை பெரிய விஷயமாக்கி ஆம்பளைங்கிற திமிர்ல அதை சொல்லி காமிக்கிறீங்க. நான் ரொம்ப ஜென்டிலா தான் கேட்டேன். இந்த வீட்ல நீங்க, நான், மாமா 3 பேர் மட்டும்தான் ஆக்டிவா இருக்கோம். அத்தையால எழுந்து கூட நடக்க முடியாது, அவங்களை கேட்கவும் முடியாது.
ஏற்கனவே அத்தை குணமாக கூடாது, நல்லா இருக்க கூடாதுன்னு, அவங்க உயிரோட இருந்து பாரமா இருக்க கூடாதுன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. இப்ப அத்தைக்கு வீல் சேரும் மெடிக்கல் திங்ஸும் வாங்க வச்சிருந்த பணத்தை காணும்னா அந்த பணத்தை எடுத்தவங்க அத்தை நல்லா இருக்க கூடாதுன்னு நினைக்கிறவங்களா கூட இருக்கலாம்ல.
என்னம்மா இது? ஏதோ இன்டைரக்டா என்ன குத்தி காட்டுற மாதிரி பேசிட்டு இருக்க.
ஐயோ மாமா, நான் அப்படி சொல்ல வரல மாமா. உங்களுக்கு ஏன் நான் சொன்னது குத்தி காட்டுற மாதிரி இருக்கு? மாமா, குத்தமுள்ள மனசுதான் எப்ப பார்த்தாலும் குறுகுறுன்னு இருக்குன்னு சொல்லுவாங்க.
சரிம்மா, நீ இவ்வளவு பேசுறல, நீ கூட பணத்தை வீட்டுல வேற எங்கேயாவது மறந்து மாத்தி வச்சிருக்கலாம்ல. முதல்ல அருண் மேல பழிய போட்ட, இப்ப என் மேல பழிய போடுற. ஆக மொத்தத்துல இந்த வீட்டுல நீ மட்டும் தான் கரெக்டா இருக்கேன்னு சொல்ல வரியா?
நான் சொல்ல வர்றது என்ன மீனிங்னே ரெண்டு பேரும் முழுசா புரிஞ்சுக்க மாட்டீங்களா?
போதும், வாய மூடு. உன்னோட பணத்திமிர்ல வேலைக்கு போறன்ற ஈகோல என்னையும் அப்பாவையும் திருடனாக்க பாக்குறியா? சொந்த வீட்டிலேயே பணத்தை திருடுறதுக்கு நாங்க ஒன்றும் அவ்வளவு கேடு கெட்டவங்க கிடையாது. வாருன் தேடி பார்க்கலான்னு சொல்லியிருந்தா கூட நானும் உன் கூட வந்து தேடி பார்த்திருப்பேன். ஆனா நீ எடுத்த உடனே மைண்டுக்குள்ளேயே மனசுக்குள்ளேயே எதையோ வச்சுக்கிட்டு நான் அந்த அர்த்தத்துல பேசலன்னு சொன்னா யார் நம்புவா?
போதும் அருண், தப்பு எல்லாம் ஏன் மேலதான். இதோட இந்த டாபிக்கை விட்டுருங்க, நான் பாத்துக்கிறேன்.
அம்மா, இந்தாங்கம்மா.
சக்தி, சிவா அப்புறம் காஃபி குடிச்சுக்குவான். நீ காஃபியை வச்சுட்டு உன் வேலையை பாரு. என்னாச்சு சிவா உனக்கு? ஏன் ஒரு மாதிரி இருக்க?
அத்தா, நான் உங்களை கேட்குறேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. நான் இவ்வளோ தூரம் சொல்லியும் நீங்கள் ஏன் அவளை இன்னும் வீட்லயே வச்சிருக்கீங்க? என்னை விட உங்களுக்கு அந்த வேலைக்காரி தான் முக்கியமாக போயிட்டாளா?
நம்ம வீட்டில் வேலை செய்யறதுக்கு வேற யாருமே கிடைக்கலையா? போயும் போயும் இவளையா வேலைக்கு வைக்கணும்? என்னமோ தெரியல அத்தை, எனக்கு இவளை பார்த்தாலே அவ்வளோ இரிட்டேட்டிங்காக இருக்கு.
சிவா வாயார அந்த சக்தியை திட்டுறத கேக்குறப்போ எவ்வளவு ஆனந்தமா இருக்கு. இப்பதான்டா சிவா நீ என் புள்ள மாதிரி நடந்துக்கிற. ஒரு அம்மாவா என்னோட பெத்த வயிறு குளிர்ற மாதிரி இப்பதான்டா நீ நடந்துட்டு இருக்க.
சிவா, உன்னோட ஃபீலிங்ஸ் எனக்கு நல்லா புரியுது. ஆனா ஒரு விஷயத்த நான் உனக்கு தெளிவா சொல்லிடுறேன். எனக்கு இந்த உலகத்துல உன்னை விட வேற யாரும் முக்கியம் கிடையாது. நான் அனிதா மேல வச்சிருக்கிற அன்பை விட ஒரு படி ஜாஸ்தியாவே ஓ மேல வச்சிருக்கேன். அதுக்கு காரணம் எப்பவும் யாருக்கும் கெடுதல் நினைக்காத உன்னோட நல்ல குணம். இப்போ சக்தியே ஏன் நம்ம வீட்டுல வேலைக்கு வச்சிருக்கோன்னு உனக்கு தெரியணும், அவ்வளவுதானே? சொல்றேன். நீ நினைக்கிற மாதிரி சக்தி வேற யாரும் இல்ல. நம்ம வீட்ல 20 வருஷமா ரொம்ப விசுவாசமா வேலை பார்த்துட்டு இருக்கிற ரத்னம் அவரோட பொண்ணுதான். அவளுக்கு வீட்ல ஏதோ பிரச்சனை, கூடவே பண தேவையும் இருக்கு. நம்மள இத்தனை வருஷமா நம்பிட்டு இருக்கிற ரத்னத்தோட முகத்துக்காக மட்டும்தான் சக்தியை இந்த வீட்ல நான் வேலைக்காரியா வச்சிருக்கேன். ஆனா நான் இப்போ உனக்கு ஒரு ப்ராமிஸ் பண்ணி கொடுக்கறேன். இனிமே எந்த காரணத்தை கொண்டும் சக்தி உன் விஷயத்துல எந்த தொந்தரவும் பண்ணாதபடி நான் பாத்துக்கிறேன். நீ எதுவும் கவலைப்படாத. ஃபர்ஸ்ட் நீ பிசினஸ் ஃபைல்ஸ பாரு. பார்த்துட்டு உனக்கு ஓகேனா அப்ரூவ் பண்ணிடு.
சரிங்க அத்தை.
சக்தி, ஒரு நிமிஷம். உங்ககிட்ட நான் பேச வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு.
சொல்லுங்கம்மா.
இந்த குடும்பத்துல இப்ப எவ்வளவு பிரச்சனை நடந்துட்டு இருக்குன்னு மத்தவங்களுக்கு தெரியுதோ இல்லையோ, உனக்கு நல்லாவே தெரியும். எந்த சிச்சுவேஷன்லயும் எந்த காரணத்தை கொண்டும் சிவா விஷயத்துல உன்னால தப்பு நடந்துடக்கூடாது. உங்க கல்யாணத்தை பத்தியோ உங்க ரெண்டு பேருக்கும் இடையில இருக்கிற உறவை பத்தியோ நீ சிவா கிட்ட எதுவுமே பேசக்கூடாது. அது கடைசி வரைக்கும் சிவாவுக்கு தெரியவே கூடாது. புரியுதா?
சரிங்கம்மா, உங்களோட வார்த்தையை மீறி இது வரைக்கும் நான் எதுவுமே பண்ணதில்ல, இனிமேலும் பண்ண போறதில்ல. என்னால சிவா சார் விஷயத்துல எந்த குழப்பமும் வராது. சிவா சார் நல்லா இருந்தாலே அதுவே எனக்கு போதுமா.
Rudra, இப்பதான் நம்ம குடும்பம் குடும்பம் மாதிரி இருக்கு. நீயும் முதல் முறையா இவ்ளோ அக்கறையா பேசுற. என் மனசுக்கு ரொம்ப நிம்மதியா இருக்கு.
என்னாச்சு? இத்தனை தடவை ஃபோன் பண்றோம், ஒரு தடவை கூட அட்டன் பண்ணல. அட்லீஸ்ட் ஒரு கர்டசிக்காவது ஃபோன் அட்டன் பண்ணிருக்கலாம். நாமளும் வேலைன்னு ஒன்று பார்த்துருந்தா நமக்கு உண்டான மரியாதை கிடைச்சிருந்திருக்கும். ஆனால் இப்போ வேலை இல்லாமல் வீட்டில் இருந்ததுனால திவ்யாவுக்கு கூட இலக்காரமாக போச்சு. செய்கிற வேலையும் பணத்தையும் வச்சு தான் யாருக்கு எவ்வளோ முக்கியம்னு தெரிய வருது.
உயர்ந்த இடத்தில் இருக்கும் போது உலகம் உன்னை மதிக்கும். உன் நிலைமை கொஞ்சம் இறங்கி வந்தால் நிழலும் கூட மிதிக்கும். மதியாதார் தலைவாசல் மிதிக்காதே என்று மானமுள்ள மனிதனுக்கு அவ்வை சொன்னது அது.
வர வர வேலைக்கு போறோம், சம்பாதிக்கிறோம், நாம தான் இந்த குடும்பத்தை தூக்கி நிறுத்துறோங்கிற திமிரு திவ்யாவுக்கு தலைக்கு ஏறிடுச்சு. புதுசா இப்ப ரெண்டு கொம்பு முளைச்சிருச்சு. இனிமே திவ்யாவே வந்து என்ன ரீசன் சொல்லி சாரி கேட்டாலும் அவ மூஞ்சிலேயே முழிக்க கூடாது.
நேத்து நைட்டு உங்க கண்ணு முன்னாடி தானே பீரோல பணம் வச்சேன். அத்தைக்கு திங்ஸ் வாங்கலான்னு பீரோவை திறந்து பார்த்தா அந்த பணத்தையே காணோம் அருண்.
இந்தா.
இவ்வளவு சொல்லி குத்தம் இல்ல, வரவ போறவளுக்கெல்லாம் இந்த வீட்டுல ஏதோ ஹோட்டல் லாட்ஜ் மாதிரி தங்குறதுக்கு இடம் கொடுக்கறாங்களே மம்மி, அவங்கள சொல்லணும். அந்த வேலைக்காரி சக்தி கிட்ட இருந்து சிவாவை பிரிக்கிறதுக்கு நான் எவ்வளவு போராடினேன், எதுவுமே நடக்கல. கடைசியா அந்த ஆண்டவனா பார்த்து சிவாவுக்கு பழசெல்லாம் மறந்துருச்சுன்னு எனக்கு ஒரு சான்ஸ் வாங்கி கொடுத்தான். அதையும் சிவா கூட ஒட்டிக்கிட்டு வந்து இந்த டாக்டர் தட்டிட்டு போக பாக்குறா. இவ்வளவு சும்மா விடக்கூடாது. அப்படி விட்டும் அது எனக்கு தான் பெரிய ஆபத்துல முடியும். என் மொத்த கழுகு பார்வையும் உன் மேல தாண்டி இருக்க போகுது. இப்ப நான் போயிட்டேனா இங்க என்ன நடக்குதுன்னு நமக்கு தெரியாது. இவங்க என்ன பேசிக்கிறாங்கன்னு நின்னு பாப்போம்.
ம், போதும் ஆராதனா. நானே குழந்தையா? எனக்கு ஓட்டிக்கிட்டு இருக்க?
நீ ஆள் தான் இவ்ளோ தூரம் வளர்ந்திருக்க, ஆனா எனக்கு நீ குழந்தை மாதிரி தான்.
என்னை பார்த்தா குழந்தை மாதிரியா தெரியுது? வர வர நீ பயங்கரமா கலாய்க்க ஆரம்பிச்சிட்ட ஆராதனா.
உன்னை ஒன்னும் கலாய்க்கல, உண்மையதான் சொன்ன. ஏன்னா குழந்தைதான் சாப்பிடுற விஷயத்துல அடம் பிடிக்கும். நீயும் அதே மாதிரி தான் பண்ற.
உன்னோட ரூமுக்கு சாப்பாடு எடுத்துட்டு வந்து எவ்வளவு நேரம் ஆகுது? இப்ப வரைக்கும் நீ சாப்பிடவே இல்ல. கேட்டா வேலையில பிஸியா இருக்கேன்னு சொல்லுவ. அதான் ஒரு கட்டத்துல நானே பொறுமையை இழந்து இந்த சாப்பாடு எடுத்து உன்னை கூட்டி விட ஆரம்பிச்சிட்டேன். எனக்கும் ரொம்ப பசிக்குதுல. நீ சாப்பிடாம நான் மட்டும் தனியா எப்படி சாப்பிடுறது?
என்னது, நீ இன்னும் சாப்பிடலையா?
ம்.
டைமுக்கு சாப்பிட்டாதான் ஹெல்த் நல்லா இருக்கும்னு டாக்டர் அட்வைஸ் பண்ணால் மட்டும் போதாது, அதை ஃபாலோவும் பண்ணணும். இங்கே கொடுங்க. ஓகே,
சிவா, என்ன?
இன்னைக்கு நான் உனக்கு ஊட்டி விடுறேன். சரி, இப்போ நீ கனடா கிளம்பிட்டா அப்போ எப்போ எனக்கு கல்யாண சாப்பாடு போட போற? மேரேஜ் இந்தியாவில் இருக்கிற பையனை பார்த்து கல்யாணம் பண்ணுற மாதிரியா, இல்லை கனடா பையனை பார்த்து கல்யாணம் பண்ணுற மாதிரியா? அதுவும் இல்லைன்னா அங்கேயே செட்டில் ஆகிற மாதிரி ஐடியாவா?
சிவா, நான் சின்ன வயசுல இருந்தே தனியா வளர்ந்துட்டேன். அதனால மேரேஜ் பண்ணா கண்டிப்பா ஒரு பெரிய கூட்டு குடும்பத்துல இருக்கிற ஒரு பையனை பார்த்து தான் நான் மேரேஜ் பண்ணுவேன். அப்புறம் இன்னொரு விஷயம், அந்த பையன் என்னோட மனசுக்கு முதல்ல பிடிச்சவனா இருக்கணும்.
மனசுக்கு பிடிச்சவனா இருக்கணும்னா நீ யார மாதிரி இருக்கணும்னு எதிர்பார்க்குற?
அவன் ரொம்ப நல்லவனா இருக்கணும்னுலாம் எதிர்பார்க்கல. ஆனா பெரியவங்கள மதிக்க தெரிஞ்சவனா இருக்கணும், அன்பு காட்டுறவனா இருக்கணும். ஆனா இதெல்லாம் விட ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா உன்ன மாதிரி என்ன புரிஞ்சுக்கிட்டவனா இருக்கணும்.
அப்ப நீ கடைசி வரைக்கும் ஔவையாரா தான் இருக்க போற.
ஏய், ஐயோ, சாரி சாரி சாரி.
சரி சரி.
இந்த.
அவசரத்துல சார்ஜரையும் விட்டுட்டு வந்துட்டேன். ஏன் எதுவுமே நமக்கு ஒழுங்கா நடக்க மாட்டேங்குது? சி டைப் பின் சார்ஜை இப்ப யார்கிட்ட போய் கேக்குறது? சரி, வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்ப வேண்டிதான்.
எந்த கோட்டையை பிடிக்கிறதுக்கு இவன் இவ்வளோ சீரியஸா உட்காந்து யோசிச்சுக்கிட்டு இருக்கான்? திவ்யாவுக்கும் இவனுக்கும் எப்போவாவது கொஞ்சம் மனஸ்தாபம் வந்தா தான் இவன் இவ்வளவு கவலையா இருப்பான். என்ன யோசிச்சுட்டு இருக்கான்னு தெரியலையே. ஆனா ஏதோ ஒரு குழப்பத்துல மட்டும் இருக்கான்னு நல்லாவே தெரியுது. குழம்பி போன குட்டையில தான் மீன் பிடிக்க முடியும். எதனால அப்படி இருக்கான்னு போட்டு வாங்கலாமா? அதுல நமக்கு தேவையானது ஏதாவது சிக்குச்சுன்னா அதை வச்சு ஏதாவது ஒரு பிளானை போட்டுடலாம். ஏண்டா ஏதாவது பிரச்சனையா? பக்கத்துல அப்பான்னு ஒருத்தன் உட்காந்துருக்கேன், அது கூட தெரியாத அளவுக்கு அப்படி என்ன சீரியஸா இப்படி யோசிச்சுக்கிட்டு இருக்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, சும்மா தான் அப்படியே இருக்கேன்.
டேய், அதெல்லாம் ஒன்றும் இல்லப்பான்னு சொல்லும்போது கூட நான் நம்பல. ஆனா சும்மா தான் இப்படி உட்காந்துருக்கேன்னு சொன்ன பத்தியா, அப்பதான் எனக்கு சந்தேகமே வந்துச்சு. நான் உன் அப்பன்டா, உன்னை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். உனக்கு முன்னாடியே இந்த உலகத்தை பார்த்தவன். டேய், எதுவா இருந்தாலும் உன் மனசுக்குள்ள போட்டு புழுங்கிக்காம அப்பா கிட்ட ஓப்பனா பேசு.
இல்லைப்பா, வர வர திவ்யா ஃபோன் பண்ணா கூட அட்டன் பண்ண மாட்டேங்கிறாப்பா.
ஊர்ல போற மாரியாத்தா என் மேல வந்து ஏறாத்தாங்கிற மாதிரி அவளுக்கு நிறைய செல்லம் கொடுத்து தலையில ஏற்றி உட்கார வச்சுட்ட. அதான் இப்ப வேலைக்கு போன உடனே உன்னை மதிக்க மாட்டேங்கிறா. இந்த பாருடா, நமக்குன்னு கையில வேலை இல்லாம பணம் இல்லாம அடுத்து என்ன செய்ய போறோம்னு தெரியாம யோசிச்சுட்டு இருக்கிறப்பதான் சொந்த வீட்டில் இருக்கிறவங்களோட சுயரூபத்தை பத்திலாம் நமக்கு தெரிய வரும்டா. அதே மாதிரி தான் திவ்யாவும். அவ ஏன் ஃபோன் எடுக்கலன்னு உனக்கு தெரியுமா? ஒரு அப்பனா இப்பவாவது என் பேச்சுக்கு மரியாதை கொடுத்து நான் சொல்றத கேளுடா. பொம்பளைங்க வேலைக்கு போனாலே இந்த மாதிரி பிரச்சனைலாம் வரும்டா. அதனால தான் அந்த காலத்துல பொம்பளைங்களெல்லாம் அடுப்பங்கரையிலேயே அடக்கி வச்சிருந்தாங்க. ஆனா இப்ப என்னடானா எல்லாத்துலயும் நாங்க தான் பெரிய ஆளுன்னு புதுசா ரெண்டு கொம்பு முளைச்சு ஆள் ஆளுக்கு ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி அருணுக்கு வீட்டுல வேலை இல்லாம சும்மா வெட்டியா தானே உட்காந்துருக்காரு. அவர்கிட்ட எப்ப வேணாலும் பொறுமையா வீட்டுல போய் பேசிக்கலாங்கிற மமதை திவ்யா மண்டக்குள்ள ஏறி உட்காந்துருக்கு. அதனால தான் பொண்டாட்டி எப்பவும் புகழ்ந்து பேசவும் கூடாது, பாராட்டவும் கூடாது. இனிமேலாவது வாழ்க்கையில் இது ரெண்டுத்தையும் ஃபாலோ பண்ணு, வாழ்க்கையில் நீ நல்லா இருப்ப. இல்லைன்னா கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரங்கிற கதையாயிடும்.
என்னப்பா மனசுக்கு ஆறுதலாக ஏதாவது சொல்லுவீங்கன்னு பார்த்தா நீங்க என்னன்னா தேவையில்லாம வார்த்தையை விடுறீங்க. எனக்கு சாப்பாடுலாம் ஒன்றும் வேணாம், நீங்களே சாப்பிடுங்க. ச்சே.